Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த அருமையான காலையிலே உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். என்னை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு, சபைக்கு, விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால், பலவானை நீங்கள் முந்தி கட்ட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பலவானை நீங்கள் முந்தி கட்டுங்கள். சகோதர சகோதரிகளே, தேவ ஜனமே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த பலவான் யார்? பிசாசுதான், பொல்லாத சக்திகள் தான். இந்த உலகத்தில் பொல்லாத சக்திகள் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. தானியேல் ஜெபம் பண்ணும் பொழுது ஜெபத்திற்கு பதிலை கர்த்தர் அனுப்பினார். ஆனால் அந்த பதிலை அந்த கேப்ரியல் கொண்டு வர முடியாதபடிக்கு அந்த மேதிய பெர்சியாவனுடைய அந்த வானமண்டலத்தில் உள்ள ஆவி தடை செய்து கொண்டிருந்தது. அப்பொழுது மிகாயேல் தூதன் வந்து கேப்ரியலுக்கு உதவி செய்து அந்த செய்தியை தானியேலுக்கு கொண்டு வந்தார் என்று தானியேல் பத்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் நமக்கு ஒன்று தெரிகிறது, தேவனுடைய பதிலை கூட தாமதப்படுத்துகிற இந்த பொல்லாத ஆவிகளும் சக்திகளும் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவேதான் அவனை பலவான் என்று சொல்லுகிறார். பலவான், பலவான், அவன் ஒரு பலவான், அவன் ஒரு பலவான். அவனுக்கு பலம் இருக்கிறது, அவனுக்கு வல்லமை இருக்கிறது, அவனுக்கென்று ஒரு தனி அதிகாரம் இருக்கிறது, அவன் ஒரு பலசாலியா இருக்கிறான். ஆகவே ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? பலவானை முந்தி கட்டினால் ஒழிய. விசுவாசிகளாகிய நாம் எப்படி இருக்க வேண்டுமா? பலவானை கட்டுகிறவர்களாக. இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. பலவானை முந்தி கட்டினால் ஒழிய, பலவானை கட்டினால் ஒழிய. விசுவாசிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காய் ஆண்டவரை நான் துதிக்கிறேன். நீங்கள் பலவானை கட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யக்கூடிய, உங்களுடைய ஆசீர்வாதங்களை திருடக்கூடிய, ஏனென்றால் அவன் ஒரு திருடன், உங்களுடைய நன்மைகளை திருடக்கூடிய. பைபிள் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அல்லாமல் வேறொன்றுக்கும் வரான். பிசாசு ஒரு திருடன், பிசாசு ஒரு பொய்யன். அந்த பொய்காரன், அந்த திருடன் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தெய்வீக ஆசீர்வாதங்களை திருடுகிறான். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பரலோக ஆசீர்வாதங்களை திருடுகிறான். நம்முடைய காதுகளில் அவன் பொய் சொல்லுகிறான்.
அவனுடைய பொய்க்கு நீங்கள் செவிகொடாதீர்கள். அவனுடைய பொய் எப்படி இருக்கிறது? வேதத்துல நிறைய பொய்களை அவன் சொல்லியிருக்கிறான். இன்றைக்கு மக்களுடைய காதுகளில் வந்து, நீ ஒரு பலவீனன், உன்னை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், நீ பாவம் செய்திருக்கிறாய், உன்னை ஆண்டவர் நேசிக்க மாட்டார், நீ ஏறெடுக்கிற ஜபங்கள் பரலோகத்திற்கு போகாது, இப்படி பல பொய்களை சொல்லி விசுவாசிகளை திசை திருப்புகிறவன் தான் இந்த பொல்லாத சாத்தான். பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து, பலவானுடைய வீட்டுக்குள்ளே ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? பலவானை கட்டாவிட்டால் பலவானுடைய வீட்டுக்குள்ளே நாம் நுழைய முடியாது. எதிரியை கட்டிவிட்டால் எதிரியனுடைய வீட்டுக்குள்ளே சுலபமாய் நுழையலாம். எதிரியனுடைய வீடு என்றால் எங்கே? இந்த உலகம் எதிரியின் கையில் அல்லவா கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற அந்த எதிரியாகிய பிசாசை நீங்கள் கட்டி ஜெபிப்பதன் மூலமாக இந்த உலகத்தில் புகுந்து ஏராள மக்களை நீங்கள் கொள்ளையிடலாம். ஏராள மக்களை நீங்கள் விடுதலையாக்கலாம். ஏராள மக்களை நீங்கள் ஆண்டவருடைய வழியில நடத்தலாம். ஏராள மக்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை நீங்கள் சொல்லலாம். இது எப்படி சாத்தியம் என்றால், அவனை கட்டினால்தான் அவனுடைய வீட்டிற்குள் நாம் நுழைய முடியும். அல்லது அவனுடைய வீட்டிலே அவன் கட்டப்படாதவனாய் இருக்கும்போது நாம் ஆத்துமாக்களை ஆண்டவருக்காக சுதந்தரிக்க முடியாது. உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கட்டிவிட்டால் கொள்ளைதான் நமக்கு. ஆமென். இயேசுவின் நாமத்தில் பிசாசை நாங்கள் கட்டுகிறோம் என்று நாம் ஜெபிக்கிறோம். பிசாசின் வல்லமைகளை கட்டுகிறோம், பிசாசின் அதிகாரங்களை கட்டுகிறோம், பிசாசின் கிரியைகளை எல்லாம் அழிக்கிறோம் என்றெல்லாம் நாம் ஜெபிக்கிறோமே, அவைகளெல்லாம் வல்லமையான ஜெபங்கள். நாம் ஏறெடுக்கிற வல்லமையான ஜெபங்களுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். நாம் ஏறெடுக்கிற அந்த விசேஷ ஜெபங்களுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். அப்படி சாத்தானை கட்டி ஜெபிக்கிற ஜெபங்கள் வல்லமை உள்ளதும் பலனளிக்கக்கூடியதுமாய் இருக்கிறது. அதை போல பலம் உள்ளதும் வல்லமை உள்ளதும் ஒன்றுமில்லை. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்படி சாத்தானை கட்டி ஜெபிக்கிற ஒரு விசுவாச கூட்டமாய் நாம் இருப்போமா? சாத்தானை கட்டி ஜெபிக்கிற ஒரு விசுவாசிகளாய் நாம் நிலைத்திருப்போமா? ஆண்டவருக்கு சாட்சியாய் நாம் வாழ்வோமா? ஹல்லேலூயா. அநேக ஆத்துமாக்களை கொள்ளையாய் பங்கிடுவோமா? அநேகரை அவருக்கு கொள்ளையாக பங்கு கொடுப்பார். பலவான்களை தமக்கு கொள்ளையாக அவர் பங்கிட்டுக் கொள்வார். ஆமேன். சாத்தானை கட்டினால்தான் இதெல்லாம் சாத்தியம். பலவானை கட்டி ஜெபித்துக் கொண்டே இருங்கள். இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம், கட்டுகிறோம், கட்டுகிறோம் என்று சொல்லி நீங்கள் ஏறெடுக்கிற ஜெபங்களிலே செய்யுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விடுதலையாக்குங்கள் ஆத்துமாக்களை. அநேகரை ஆண்டவருடைய சிலுவை அண்டைக்கு கொண்டு வாருங்கள். ரட்சிக்கப்பட்ட மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளட்டும். ஜெபிப்போமா?
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, பலவானை முந்தி கட்டுவதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆத்துமாக்கள் ரட்சிக்க கூடாதபடிக்கு, ஜனங்கள் விடுதலையாக முடியாதபடிக்கு, பாவத்திலிருந்து மனம் திரும்ப முடியாதபடிக்கு பாவத்திலே கட்டி வைத்திருக்கிற பிசாசை முதலாவது நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம். பிசாசை கட்டி ஜெபித்து அவனுடைய உடைமைகளை எல்லாம் நாங்கள் கொள்ளையிடுகிறோம். ஆண்டவரே, எங்களை அபிஷேகம் பண்ணும், எங்களை பலப்படுத்தும், எங்களை ஆவியினால் நிரப்பும். நாங்கள் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதற்கு கர்த்தர் எங்களை கரத்தில் எடுத்து பயன்படுத்த நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம். துதி கனம் மகிமை அனைத்தும் ஒருவருக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா.